ஆண்டுகள் உருண்டோடினாலும் நினைவுகள் போகாதுங்கிறத தாண்டி அன்னைக்கு பார்த்த அந்த விஷயம் இருக்கே, பேசுன அந்த விஷயம் இருக்கே, எப்பப்பா அப்பப்பா அப்படியப்பா அப்படிப்பாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. லைஃப்பில் இன்னைக்கு இல்லை, இன்னொரு கொஞ்சம் வருஷத்தில் பெரிய பெரிய மவுண்டெயின்ஸ் ஏற காத்துக்கிட்டு இருக்க எனக்கு பிள்ளையார் சொல்லியே அமைஞ்சது தான் இந்த நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற தர்மலிங்கேஸ்வரர் மலையும் அன்னைக்கு அவளுக்கு ஏற்பட்ட அந்த பீரியட்ஸும் தான். ஸோ இந்த எபிசோட் முழுக்க முழுக்க இட்ஸ் என்ன சொல்கிறது, ஹார்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸு, மனசில் நினச்சாலே மகிழ்ச்சியும் அதுக்கப்புறம் ஒரு உன்னதமும் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னிலை உணர தன்னிலை துறந்தவள், அவளை பற்றி அந்த எபிசோட் சொல்லாமல் இருந்தால் அது வந்து மிகையாகாது, இல்லை வந்துட்டு வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் வராது. ஸோ இந்த எபிசோட் தயவு செஞ்சு முழுசாக கேளுங்க. கேட்கும் போது உங்களுக்கு ஒரு வேறு லெவலில் ஒரு ஃபீல் இருக்கும். வாங்க இந்த எபிசோடு கேட்கலாம். நீங்கள் கேட்டுருக்கிறது என் குரல் எனும் தமிழ் பாட்காஸ்ட் மற்றும் நான் உங்கள் மணிகண்ட பாலாஜி. பாதை முடிந்த பின்பும் பயணம் முடிவதில்லை தாண்டி ஒரு விதை விதைச்சிருப்போம்ல, எப்படா நீ இதை வந்து ட்ரெக்கிங் கைடாக, இன்னைக்கு ட்ரெக்கிங் கைடு, அன்னைக்கு நான் வெறும் ஜஸ்ட்டை மலை இருக்கு அதில் நடந்து போகிற ஒரு சாதாரண சாமானிய, உங்களை மாதிரி பல பேர் கேட்டுருக்க ஒரு சாமானிய மனுஷன் தான். ஸோ அதை வந்துட்டு அன்னைக்கு ஏன் மச்சான் இந்த மலை ஏறிடுமா அப்படின்னு நான் என் க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கும் போது, இன்னைக்கு வந்துட்டு மலை கும்பே வாட்டர் ஃபால்ஸில் ஏறி கூத்தாட்டம் போட்டுட்டு இருக்கேங்க, கூத்தாட்டம் போட்டுட்ருக்கேன். இது கொண்டரங்கி மலை டக்கு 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 டக்குன்னு ஏறி இறங்கிட்டு இருக்கோம். சதுரகிரி ஏறி இறங்கிட்டோம், வெள்ளிங்கிரிக்கு கைடாக போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்துக்கும் பேஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவள் அப்படிங்கிற ஒரு பர்சன் தான். ஸோ அந்த பர்சன் பற்றிங்கிறத தாண்டி இந்த ட்ரெக், அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் பர்சனலாக போன இந்த ட்ரெக்கு, தர்மலிங்கேஸ்வரர் மலை ட்ரெக் இருக்குல்ல, ஆடி போயிட்டு ஆதியும் நீயே அந்தமும் நீயேங்கிறதான் அன்னைக்கு அந்த ஒரு ஒயிட் லெக்கின். இது என்ன சொல்கிறது, யாரை கேட்டாலும் நான் சொல்லுவேன், எப்போ கேட்டாலும் நான் சொல்லுவேன், அது ஒரு பிரம்மாண்டம். நான் வந்து என்ன சொல்கிறதா, லைஃப் மாறின வாழ்க்கை மாறின ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குல்ல, அது அன்னைக்கு தான் அப்படின்னு நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து நான் ஏன் என்னங்க ட்ரெக்கிங்க்கெல்லாம் இப்போ இப்படியெல்லாம் இருக்குன்னா எனக்கு என்ன தெரியும், நாம் வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மலை ஏற ஆரம்பித்தோம். அப்படி ஏற ஆரம்பிக்கும் போது பயாலஜிக்கலாக அந்த பாடியில் சில விஷயம் ரியாக்ட் ஆகி அதை நாங்கள் நோட் பண்ணாமல் விட்டு அந்த அன்னைக்கு வந்து அவளுக்கு வந்து பீரியட்ஸ் வந்தப்போ அன்னைக்கு ஒரு ஒயிட் லெக்கின்ல என்ன அவள் இப்படி வந்து உனக்கு பாடியில் வந்து இதாக பின்னாடி வந்து ப்ளீடிங்காக இருக்குது அப்படின்னு நான் கேட்கும் போது இல்லை அரண்டே போயிட்டேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் எப்படி வளர்ந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ராசிக்கு வந்துட்டு அந்த இந்த மாதிரி பீரியட்ஸ் இருக்கவங்ககிட்டலாம் போனால் எனக்கு நெகட்டிவ் ஆயிரும், இல்லை வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிரும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு அக்கா இதில் வந்துட்டு யாருக்காச்சும் நம்ம ஊரில் அந்த தலை குளிச்சா வந்து அவங்க வந்து டேட்டாக இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடில். ஸோ அப்படி கேட்கும்போது அவங்க அப்படி வரும்போது நான் இப்படி ஓடி போயிடுவேன். அப்படி இருந்த எனக்கு அந்த அன்னைக்கு அந்த அந்த ட்ரெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. எனக்கே அது இப்போ சிரிப்பாக வருதுன்னா, அந்த அன்னைக்கு நான் க்ரையிங்டா தம்பி க்ரையிங், அவளுக்கு வயிறு வலி, இந்த பீரியட்ஸ் எப்படி இருக்குன்னா, டக்குன்னு உங்கள் கண்ணில் வந்துட்டு ஒரு குண்டூசி குத்துனா எப்படி வலிக்கும், அந்த மாதிரி ஒரு வலி. அது இவங்கெல்லாம் சொல்லி நான் கேட்டிருக்கேன். நமக்கு இந்த பாஜி செக்ஷன் ஃபேமிலியில் ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஸ் அதிகம்னால எப்பவுமே நான் அவங்ககிட்ட இந்த பீரியட்ஸை பற்றி பேசுறது உண்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 20 வருஷமாக பீரியட்ஸ்னு ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்தேன்னா குடு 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 குடுன்னு அவங்களுக்கு கண்டு பயந்து ஓடிட்டு இருந்தேன்னா, இன்னைக்கு நம்ம அவளுக்கும் ஆகட்டும், அதுக்கப்புறம் அவங்க எல்லாருக்கும் வந்துட்டு எப்போ டேட் ஆனாலும் கால் பண்ணுறது வந்து அவங்க ஆளுக்கு போகாது, அவங்க அப்பாவுக்கு போகாது, நமக்கு தான் கால் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கனால வந்துட்டு அன்னைக்கு பார்த்த அந்த விஷயம் இல்லை, அந்த விஸ்வரூபம், கடவுளோட விஸ்வரூபம் அப்படிலாம் சொல்லுவாங்களே, அதெல்லாத்தையும் தாண்டி அந்த பிளட் ஃப்ளோ வரும்போது இப்படியெல்லாம் இருக்குமா அப்படிங்கிறத தாண்டி அந்த கீழே நீங்கள் ஃபோட்டோவில் பாருங்களேன், அந்த கீழே அந்த பிளட் அந்த தரையை தொடும் போது இல்லை, it's a Google photo, but அன்னைக்கு நான் பார்த்த அந்த ஃப்ரேம் வந்துட்டு அது ஒரு அல்டிமேட்டான ஃப்ரேம். ஸோ அன்னைக்கு பாதி மலை ஏறிட்டோம், நான் வா போய் மேலே பார்த்துடலாம், இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. அன்னைக்கு வேற வேற மகா தீபம் வேற. ஸோ மேலே போய் தீபம் பார்க்கறத விட எனக்கு என்னன்னா, லைக் நம்ம அன்பின் புதல்வி அப்பவும் ஃப்ரெண்டு, இப்போவும் ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு. ஸோ அவங்க சொன்ன விஷயம், அவங்ககிட்ட இந்த விஷயம் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, she told that accept the things அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு விஷயம் புரிஞ்சு. அன்னைக்கு மேலே போய் தீபம் பார்க்கல, ஆனால் நான் வந்து பீரியட்ஸில் வந்து அந்த ஒயிட் லெக்கின் வந்து ரெட் கலராக மாறும்போது, இது அந்த பீரியட்ஸ் நடக்கலைன்னா நீங்களும் நானும் யாரும் பிறக்க மாட்டோம். அந்த 9 மாதங்கள் என்ன ஆகும்னே தெரியாது. ஸோ அந்த 9 மாதம் பொறுமையாக இருக்க வேண்டும் என்றால் இவர்கள் வந்து எத்தனை கிட்டத்தட்ட இப்போ எத்தனை எக்ஸாக்ட் ஏஜில் எல்லாரும் டேட்டா, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணுறாங்கன்னு தெரியாதில்ல. பட் நான் பார்த்த வரைக்கும் ஒரு 14 தாண்டி நம்ம அந்த மேரேஜ் லைஃப் வர வரைக்கும் அந்த கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 years every month அவங்க அந்த பெயின் அனுபவிக்கணும். ஸோ நான் இந்த ட்ரெக்கில் வந்து பார்த்த ஒரு விஷயம் வந்துட்டு இதுதான், இது கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இதுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடுகுடுன்னு ஓடிட்டு இருந்த என்ன இன்னைக்கு கூடவே இருக்க வச்சிருக்காங்க. அந்த ராசி இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நம்ம மனசார ஒருத்தரை நேசிக்கும் போதோ இல்லை மனசார ஒரு விஷயத்த பண்ணும்போதோ என்னவா இருந்தாலும் சரி, அதை நம்மளை விட்டு போயே தான் தீரும். இல்லை நம்ம கூட இருக்கணும்னு நினச்சா அது இருந்தே தான் தீரும். ஸோ இந்த தர்மலிங்கேஸ்வரர் மலைக்கு எப்போ கிட்டத்தட்ட எத்தனை 2019 இது நடந்துச்சு. இதுங்க 19, 20, 21, 22, 23, 24, இந்த வாட்டி 24ல் 6 வருஷம் கழிச்சு இப்போ நான் அதை சொல்கிறேன்னா, அந்த அன்னைக்கு அந்த செகண்டில் அந்த விஷயம் நான் பார்த்தது எந்த அளவுக்கு ஆழமாக என் மனசில் போயிருக்கும்னு நினச்சி பாருங்க. ஸோ 2019 என்னோட ட்ரெக்கிங் ஜேர்னி இந்த தர்மலிங்கேஸ்வரர் மலையில தான் ஸ்டார்ட் ஆச்சு. இன்னைக்கு அன்னபூர்ணா பேஸ் கேம்ப் ஆகட்டும், ஹிமாலயன் ரேஞ்சஸில் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதுக்கான ஹார்ட் ஒர்க் போட்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து அதுக்கான பேஸ் இந்த அன்னைக்கு அவளுக்கு அன்னைக்கு அந்த பீரியட்ஸ் நடக்காமல் இல்லை வந்து அந்த பாதி மலையில் அந்த பிளட் ஃப்ளோ நான் பார்க்காம இருந்திருந்தேன், மேலே போய் மகாதீபத்தை இப்படி அண்ணாந்து கையெடுத்து கும்பிட்டு இருந்தனால நடந்திருக்குமா என்னன்னு தெரியல. சம் மிராக்கிள்ஸ் எல்லாம் லைஃப்ல இப்படிதான் நடக்கும் போல. இந்த வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து வாழ்க்கை வேற லெவல்ல மாற்றி அமைச்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ எப்பவுமே நான் என்ன பெரிய ட்ரெக் போனாலும் அந்த பாதி மலையில் நான் சொன்னேன்ல பிளட் ஃப்ளோ நான் பார்த்த இடம், அந்த இடத்துல போய் கண்ணை மூடி உட்காந்து நடந்ததை நினைத்து மகிழ்ந்து விட்டு, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா today it was great thing அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் வளர்ந்து வந்திருக்கேன்னா அன்னைக்கு அந்த பெயினோட எனக்காக நான் சொன்னேன்னு அவள் ஏறி வந்த அந்த ட்ரெக்கிங் தான். ஸோ நமக்காக ஒருத்தர் ஒரு விஷயம் பண்ணும்போது அதை மறந்தேன் அப்படின்னா நான் நம்மளை மாதிரி ஒரு என்ன சொல்கிறது ஒரு அது it's Khan B டிஃபைன்ல, அந்த மாதிரி டிஃபைன் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ அதை நான் மறக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த வாட்டி ஹை ரிஸ்க் எடுத்து இந்த ஒரு எபிசோடு போட்டிருக்கேன். ஸோ you people என்ன சொல்கிறது, உங்கள் வீட்டில் அக்கா தங்கச்சி இல்லை உங்கள் ஒய்ஃப் இல்லை உங்கள் அம்மா யார் இருந்தாலும் வந்துட்டு எப்போல்லாம் அவங்களுக்கு டேட் பீரியட்ஸ் இருக்காங்களோ you be with them. அவங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கிறதுனால தப்பில்லை. அதுதான் அடுத்த தலைமுறை. அதாவது ஒரு ஆண் வந்து தன்னோட தலைமுறை தான் வந்து தக்க வச்சுக்க அவன் வந்து அடுத்த ஜென்ரேஷன் லீட் பண்ணுறான். ஆனால் ஒரு பெண் வந்து ஒரு புதிய தலைமுறையவே உருவாக்குறாங்க. ஸோ you respect them லாட்ல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னாசை துறந்து ஒரு தலைமுறையவே வந்துட்டு உண்டாக்குற ஒரு சக்தி வந்து பெண்கிட்ட இருக்குது. ஸோ வந்துட்டு நீங்கள் be with them whenever they need you. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, தயவு செஞ்சு ஜஸ்ட் கேர் தம். அந்த மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் தாண்டி அந்த வயிற்றுல ஜபகா ஜுபகான்னு கத்தியில் குத்துற மாதிரி அவங்களுக்கு ஒரு பெயின் இருக்கும். அப்போல்லாம் வந்து they need your shoulder. So வந்துட்டு கிவ் your shoulder, அவ்வளோதான். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பேசினேன்னா வந்துட்டு என்னோடய ஃபெமினிஸ்ட் கேங் வந்து எனக்கு வந்து திட்டு உழுகு. அதை வந்துட்டு குறைச்சிக்கிறக்காக இந்த எபிசோடு இதோட நிறைவு பெறுது. எப்போ நான் வந்து பெரிய ட்ரெக் போனாலும் இல்லை எந்த பெரிய ட்ரெக் போயிட்டு வந்தாலும் நன்றி சொல்கிற விதமாக Dharmalingheswarar மலைக்கு போயிட்டு வர்றது உண்டு. அந்த இடத்துல போய் வந்துட்டு நினச்சி பார்க்குறது உண்டு. ஸோ அந்த நன்றி உணர்வு எப்பவுமே எனக்குள்ளே இருக்கும். ஆண்டுகள் ஆறு வருஷமாக இருக்குது, 6 வருஷமாச்சு. 6 வருஷம் ஆனாலும் மொத முறை பார்த்த மாதிரி உங்ககிட்ட சொல்கிறல்ல, அதுதான் வந்து அன்னைக்கு அந்த ஏற்பட்ட ஃபீல். அதுக்கு என்றும் நன்றி உணர்வு சொல்லி இந்த எபிசோடு நன்றியோடு முடிக்கிறேன். நன்றி மக்களே, இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்ததுக்கு. அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்ட பாலாஜி. அண்ட் நீங்கள் கேட்டிருக்கிறது என் குரல் எனும் தமிழ் பாட்காஸ்ட். மற்றவங்களுக்கு சொல்லுங்கள், இது ஒரு ட்ராவல் பாட்காஸ்ட் ப்ளஸ் உங்களுக்கான ட்ராவல் ஸ்டோரிஸ் வந்துக்கிட்டே இருக்கு. அடுத்தடுத்து நீங்கள் கேட்டு மகிழுங்கள், கேட்டு உணருங்கள்னு சொல்லி இதோட நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.